வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது வர்த்தக பழத்தை பயன்படுத்தி நாங்கள் எப்படி கறி வைக்க போறோம் என்று தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: வாட்டர்மெலன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், மிளகாய் தூள், நல்லெண்ணெய், மஞ்சள் தூள், உப்பு, கடுகு, மிளகு, சீரகம். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
தர்பூசணி பழத்தை வெட்டி எடுத்துக்கொள்வோம். இந்த சிவப்பு கலரை நாங்கள் வெட்டி எடுத்து வச்சுட்டு தோல் பகுதியை சீவி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. இந்த தர்பூசணி பழத்தின் நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுல நீர்ச்சத்து அதிக அளவு இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் இதுல நீர்ச்சத்து அதிக அளவு இருக்குது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். இதுல வந்து செரிமானத்தன்மையை தூண்டுற சக்தி இந்த பழத்துக்கு இருக்கு. தோல் மற்றும் தலைமுடிக்கு ஏபிசி போன்ற சத்துக்கள் இருக்குது. மூச்சு கோளாறு இருக்கிறவர்களும் இந்த பழத்தை சாப்பிடலாம். இந்த பழத்தை நாங்க வந்து பல்வேறு வகையில ஜூஸா இல்லை சும்மா சாலட் அப்படி எல்லாம் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இதுல வந்து நாங்கள் எப்படி கறி வைக்க போறோம்னு தான் பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்து நாங்கள் என்ன மாதிரி இந்த பழத்தை கறி வைக்க போறோம்னு பார்த்து கொள்ளுவோம். இந்த தர்பூசணி பழத்துல கலப்படங்கள் அப்படி ஒண்ணுமே இருக்காது. இதை வந்து நடுவுல ஒரு ஊசியோ இல்லை என்ன தலையும் ஒரு ஓட்டை போட்டாலே உடனே பழுதாகிடும். இந்த பழம் வெட்டாம அப்படியே முழுமையாக நாங்க வச்சிருந்தோமா இருந்தா பழுதாகாமல் இருக்கும். அதை எப்படி சமைச்சு சாப்பிட போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இந்த பழத்தை பயம் இல்லாம நாங்கள் கடைகள்ல வந்து சாப்பிடலாம். ஏன்னா உடலுக்கு மிக மிக ஆரோக்கியமான ஒரு பழம்.
இனி நாங்கள் நல்ல சின்னனா
வெட்டி கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. இப்படி நாங்கள் சின்னதா வெட்டி எடுத்தா தான் எங்களுக்கு எண்ணெயில வந்து நல்லா வதங்கி கறி வைக்க நல்ல சுவையா இருக்கும். அப்படியே நாங்கள் இப்படி சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் மிளகு வெள்ளைப்புட்டையும் இடிச்செடுத்துக்கொள்வோம். பாருங்க, நான் காத்தேக்கரண்டி அப்படி மிளகு எடுத்திருக்கிறேன். மிளகு எடுத்து நல்லா நறுவலா இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இனி வெள்ளைப்பூடை போட்டு நாங்கள் இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு வெள்ளைப்பூடை ரெடி ஆயிட்டு இனி நாங்கள் இறக்கி கொள்வோம். உங்களை பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி இடிச்சு எடுத்திருக்கிறேன். இப்ப எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்ப வந்து ஒரு சட்டியை நாங்கள் அடுப்புல சூடாக வச்சுக்கொள்ளுவோம். சட்டி சூடாயிட்டு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்றேன். எங்களுக்கு காய் வதங்கக்கூடிய அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்ள போறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்குள்ள சீரகம் ஒரு தேக்கரண்டி, பாருங்க, கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வர வைக்க வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்துக் கொள்ளுவோம். வேற பதம் அப்படி பொரிஞ்சு வந்துட்டு இப்படி பொரிஞ்சு வரைக்கும் நாங்கள் கருவேப்பிலையை சேர்த்துக் கொள்ளுவோம். வெங்காயம் எங்களுக்கு முக்கா பதம் அப்படி வதங்கி வந்துட்டு வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் இப்படி வதங்கி வரைக்கும் நாங்கள் வெட்டி வச்சிருந்த பத்தகப்பழ காயை போட்டுக்கொள்ள போறோம். போட்டு நல்லா இந்த எண்ணெய் எங்களுக்கு வதங்கணும் நாங்கள் கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் இந்த நாங்கள் நல்லா கிளறி விட்டுக் கொள்ளணும். நாங்கள் இந்த கறிக்கு வந்து நாங்கள் தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. எங்களுக்கு இந்த வாட்டர்மெலன் காய் இருக்குதானே, இந்த இதுல இருந்தே எங்களுக்கு தண்ணி விட்டுக்கொள்ளும். ஆனபடியா நல்லா கிளறி விட்டு இந்த எண்ணெயில வதங்க விட்டு எடுத்தோம்னா எங்களுக்கு சரியா வரும். இப்ப வந்து நான் உப்பு சேர்த்துக் கொள்ள போறேன். தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுங்க. உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுங்க. அதோட மஞ்சள் தூள் ஒரு அரை தேக்கரண்டி எப்படி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நல்லா கலந்து விட்டு மஞ்சள் தூளும் உப்பு தூளும் போட்டு நல்லா கலந்து விட்டேன். இப்ப வந்து நாங்கள் தூள் போட்டுக்கொள்வோம். தூள் எங்களுக்கு கணக்கு தேவையில்லை. நான் பாருங்க அரை தேக்க மேசக்கரண்டி அளவு போட்டுக்கொள்றேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, நான் தண்ணியே விட இல்லை, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இந்த காயில இருந்து தண்ணி விட்டு கொண்டு வர்றது. நல்லா கிளறி விட்டு மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். அடுப்பை வந்து நாங்கள் லோ ஹீட்ல தான் வச்சுக்கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு எரியாது. நம்ம தண்ணி விட்டு நல்லா அவிஞ்சு கொள்ளும். இப்ப நாங்கள் திறந்து பார்த்தோம்னா நல்லா உங்களுக்கு எண்ணெயில வதங்கி கறி வந்து ரெடி ஆகி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இப்ப வந்து நான் இதுக்குள்ள நாங்கள் இடிச்சு வச்சிருந்தாங்களாம் வெள்ளைப்பூடும் மிளகு இந்த கலவையும் இதுக்குள்ள கலந்து கொள்ளுவேன். கலந்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன்.
நல்லா கிளறி போட்டு மூடி விட்டுக்கொள்வோம். அப்பதான் நாங்கள் போட்ட வெள்ளை போடும் மிளகும் கொஞ்சம் வெக்கையில எங்களுக்கு அரவியல் அவிஞ்சு வரும். அதுபடியா நல்ல லோவில் அடுப்பை விட்டு மூடிக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இந்த வத்தப்பழ பிரட்டல் ரெடி ஆகிட்டு பாருங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி இருக்காண்டு ஆகிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த கறி ரெடி ஆகி வந்துட்டு எங்களுக்கு வத்தப்பழ கறி. இனி வந்து நாங்கள் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த தர்பூசணி கறி இருக்குது. இதை வந்து சோறு, சப்பாத்தி, ரொட்டி அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்றதால எங்களுக்கு நீர்ச்சத்து உடம்புக்கு அதிக அளவு கிடைக்கும். எங்களை வறட்சியை எங்களை போக்கி எங்களோட உடம்பை குளிர்மையா வைக்கிறதுக்கு இந்த தர்பூசணி பழம் கறி உதவும். இனிப்புக்காக சுகர் சிரப் ஏற்றுறது, கலரிங் ஏற்றுறது எல்லாம் இது பொய்யான ஒரு கதை. அப்படி அவர்கள் ஏற்றி விற்கிறதா இருந்தா அந்த பழம் உடனடியா ரெண்டு நாள்லயே அழுகி போயிடும். நாங்கள் ஏதோ ஒரு டைம்ல தான் போய் வேண்ட போறோம். ஆனபடியா அவர்கள் அப்படி விற்கிற டைம்ல பழம் அழுகி இருக்கு. ஆனபடியா அவர்கள் அப்படி செய்யறதுக்கு சந்தர்ப்பம் மிகவும் குறைவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.